பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழை அழைத்து பாவம் மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருந்து நாளை வறுமை நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏற்றின் புத்தகத்தில் எடுக்கப்பட்டுவிடும் நீக்கப்பட்டுவிடும் அழிக்கப்பட்டுவிடும் அதன் காரணமாகத்தான் அல்லாஹைய தூதர் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள் அல்லாஹு இறைவரை நீ மன்னிக்கக்கூடியவன் பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த அதை நீ எங்களை மன்னிக்க நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை வறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இனியும் அனுத்து விடாது என்று அல்லா கேட்குமாறு அல்லாவுடைய தூதர் சொல்லா அழைகுவ செல்லும் என்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள்